நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, pgtrb தேர்வர்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பதிவை கவனமாக கேளுங்க. நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் மாவட்டம் பாடியநல்லூரில் உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து இன்றைக்கி வந்து தொடங்கி வைக்கிறாரு. நம்ம pgtrb தேர்வர்கள் என்ன கனவு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலி பணியிடங்கள் அதிகரிக்க சொல்லலாம். அதேமாரி செகண்டு சிவி லிஸ்ட்டு வெளியிட சொல்லலாம். குறிப்பாக காலி பணியிடங்கள் ஒரு 2000 வேக்கண்ட்டு குறைந்தபட்சம் நம்ம வந்து அதிகரிக்க சொல்லலாம். அதேமாதிரி இந்த 2000 வேக்கண்ட்டு அதிகரிக்கப்படும் பொழுது இந்த நூலிலையில் வந்து பார்த்தோன்னா வெற்றியை தவற விட்டவர்கள் 75, 78, 80, 83 இது மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? நிச்சயம் அவங்களுக்கு ஒரு செகண்ட் லிஸ்ட்டு வந்து அதான் க்ரியேட் ஆகிடும். எனவே இதெல்லாம் வந்து நம்ம கனவாக வந்து ஸ்டாலின் ஐயா தொடங்கி வச்சிருக்கிற இன்று உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற திட்டத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து பதிவு பண்ணோம். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதாவது படிக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்களாக நம்ம TRBக்காக pgtrBக்காக படிக்கிறோம். படித்து 80, 83, 86 அப்படின்னு மார்க் எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் இந்த மார்க்கு எடுத்தும் வந்து நம்ம வந்து சிவி போக முடியாமல் வெளியிலே இருந்து கொண்டு வருகிறோம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இப்போ அவங்க தொடங்கியிருக்கிற அந்த திட்டத்தில் வந்து நம்ம சொல்லலாம் நண்பர்களே, நம்ம பதிவு பண்ணலாம். மீண்டும் சொல்கிறோம் பாருங்கள் நண்பர்களே, அந்த திட்டத்தின் பேர் உங்கள் கனவை சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இதை பாருங்கள் எப்படி பதிவு பண்ணுறதுன்னு எல்லாருமே பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. நமக்கு தேவை காலி பணியிடங்கள் அதிகரிக்கணும், அதேமாரி செகண்ட் சிவி லிஸ்ட்டு வரணும். இதுதான் நம்மளுடைய கனவு. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். அந்த pgtrBயுடைய ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா 2026க்கு வந்து கண்டிப்பாக விடணும். ஏன்னா வந்து அது முன்கூட்டியே விட்டால் தான் நாமளும் வந்து பிளான் பண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியும், படிக்க முடியும். ஏன்னா சிலபஸ் நிறைய இருக்குது, ஒரு ஐடியா கிடைக்கும். எனவே அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த திட்டத்தில் வந்து பதிவு பண்ணலாம் நண்பர்களே. மேலும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.